நாற்பது ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு. ஏன் இந்த இடத்துல ஒரு நாலு தாய்ட்ட கொட்டக்கூடாதா? இல்லை விவசாயிகிட்ட பணத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே? லாரி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க, ரோடு சரியா இல்லைங்கிறாங்க. அதெல்லாம் கவர்மெண்ட் தானே பராமரிக்கணும். பேசுகிறாங்க, நியூஸில் பேசுகிறாங்க, முதலமைச்சர் பேசுகிறாங்க, எல்லாம் பேசுகிறாங்க, உணவு அமைச்சர் பேசுகிறாங்க. இங்கே என்ன நடக்குது? இங்கே விவசாய சந்தையில் நிற்கிறோம், முளைச்சு விட்டு நான் வந்து பத்திரமா வச்சுக்கிறேன். கோயில் பங்கு அவங்க கேஸு போடுறாங்க கோர்ட்டில். நாங்கள் என்ன பண்ண முடியும்? பணம் கட்டினா தான் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்கிறாங்க. என்னங்க பண்ண முடியும்? நாங்கள் இல்லை நாங்கள் என்ன சாவையா முடியும்? ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் இருக்கிறோம்.
நம்மள பல பேரு தீபாவளி பண்டிகை முடிஞ்சு இயல்பு நிலைக்கு திரும்பிட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு சோறு போடுற விவசாயிகள் இயல்பு நிலைக்கு திரும்ப முடியாம கண்ணீர்ல தத்தளிச்சிட்டு இருக்காங்க. தமிழகத்தோட டெல்டா மாவட்டங்கள்ல குறுவை சாகுபடி ஜூன் ஜூலை மாதங்கள்ல தொடங்கி அக்டோபர் நவம்பர் மாதங்கள்ல அறுவடை செய்வாங்க.
கொடை கதிரறுப்பேன், கொடிக்காலு சூழ்ந்திருப்பேன், நாளை கதிரறுப்பேன், நானும் வந்தலாகாதோ. கொடை கதிரறுப்பேன், கொடிக்கால சூழ்ந்திருப்பேன், நாளை கதிரறுப்பேன், நானும் வந்தலாகாதோ.
இப்போ வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைந்திருக்கிற நிலையில மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்கள்ல அறுவடை செய்யப்பட்ட நெல் மணிகள் கொள்முதல் நிலையங்கள்ல தேங்கி இருக்கிறதுனால மழையில நனைஞ்சு முளைக்க தொடங்கி இருக்கு. இதை பார்த்த விவசாயிகள் செய்வதறியாமல் கனத்த இதயத்தோடு நின்னுட்டு இருக்கிறாங்க. விவசாயிகளின் இந்த வேதனைக்கு யார்தான் பதில் சொல்ல போறாங்க?
பெரிய செலவு பண்ணி கடன் வாங்கி விளைச்ச விவசாயிகள் தங்களுடைய நெல்லை விற்பனைக்கு தீபாவளிக்கு வித்துட்டு தீபாவளியை கொண்டாடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு விற்க வரும்போது மூணு நாளா கொள்முதல் பண்ணாத இந்த நிலையினால வீதியில நெல்லோட காத்திருக்கிற அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. விளைய வச்ச நெல்லு பூரா இன்னைக்கு மழையில் தொடர்ந்த மழையினால முளைச்சிக்கிட்டு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது நெல்லு மழையில நனைஞ்சு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும்போது கூட விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என்று உப்பை போட்டு கொள்முதல் பண்ணி இந்த விவசாயிகளை காப்பாற்றிய வரலாறு உண்டு. ஆனா இன்னைக்கு இந்த விவசாயிகளை இன்னைக்கு வீதியில நிப்பாரிக்கிற அவல நிலையும் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
விவசாயத்திற்காக குடும்ப நகைகளையும் சொத்துக்களையும் அடமானம் வச்சு நெற்றி வியர்வைய நிலத்துல சிந்தி அல்லும் பகலும் பாடுபட்டு கொண்டு வரும் இந்த நெல் மணிகள் இப்படி மழையில நனையும் போது விவசாயிகள் படும் வேதனை இருக்கே, அத கண்டிப்பா வார்த்தையில சொல்ல முடியாது. இதுக்கு நடுவுல அரசு கொள்முதல் நிலையங்கள்ல நூதன திருட்டு ஒண்ணு நடக்கிறதா திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கிற விளாம்பட்டியை சேர்ந்த அசோக் பரபரப்பு தகவல் ஒண்ணு சொல்றாரு.
அரசாங்க சாக்கு வந்து நாற்பத்தோரு கிலோ பிடிக்க மாட்டேங்குது, அதனால உங்களுக்கு முப்பத்தி ஏழு கிலோ இடம் வைக்கிறோம், முப்பத்தி ஏழு கிலோ இடம் வைக்கிறோம்னு சொல்லி எல்லா சம்சாரியும் சரி கட்டி அவங்க வந்து மிஷின்ல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றாங்க ஒரு நாலு கிலோ வர்ற மாதிரி. இப்போ எனக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, முப்பத்தேழு இரநூத்தம்பது வச்சிருவோம்னே, அதை ஆவரேஜ் நாற்பத்தொன்னு இரநூத்தம்பது ஆவரேஜ் பண்ணிக்கிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. என்னடா ஏன்ப்பா அப்படின்னு கேட்டா, அவங்க நெல் இறைச்சலா இருக்கு, அவங்களுக்கு வெயிட் நிக்க மாட்டேங்குது, சாக்கு வந்து பத்தலை, அதனால தானே பண்றோம் அப்படின்னு வற்புறுத்துறாங்க. சரி ரைட்டு, எங்கிட்ட ஆவரேஜ் பண்ணா சரியா போகும்ல, நமக்கு தேவை கரெக்டான இடம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சம்சாரிகள் சரின்னு சொல்லிடுறோம். எனக்கு ஒரு சந்தேகம் வருது, இத்தனை மூடை வர வேண்டிய இடத்துல இரநூறு மூணு மூடை குறையுதுன்னு சொல்லிட்டு. அப்ப ஏன் மிஷினை கொண்டு போய் நான் வெயிட் வச்சிருக்கேன், அவங்க கவர்மெண்ட் மிஷின் இருக்கு. அப்ப ஒரே நேரத்துல ரெண்டு மிஷின்லையும் மூடையை தூக்கி வைக்கிறோம். கவர்மெண்ட் மிஷின் முப்பத்தாறு தொள்ளாயிரத்தி எண்பது காட்டுது. அதே மிஷின் என் இடத்துல என் மிஷினை கொண்டு போய் அதே மூடையை வச்சமாக்கும் நாற்பத்தொன்னு இரநூத்தம்பது காட்டுது. அப்ப சராசரியா ஒரு சம்சாரிட்ட நாலு கிலோ வீதம் கண்டிப்பான முறையில திருடப்படுறாங்க. வெளியில ஏமாத்துறாங்கன்னு தான் நம்ம அரசு நெல் கொள்முதல் நிலையத்துக்கு எல்லாரும் கொண்டு போறோம். அப்ப வெளியில காசு வர மாட்டேங்குதுன்னு சொல்லி ஓன்ட்ட வர்றோம், இடம் சரியா இருக்கும்னு ஓன்ட்ட வர்றோம். இப்ப எல்லாமே தலைகீழா இருக்கு. கவர்மெண்ட்டுமே அரசு நெல் கொள்முதல் இவ்வளவு கோளாறுபடி இருக்கு அப்படின்றது ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
இது போதாதுன்னு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள்ல விவசாயிகள் ஒரு மூட்டை நெல்லுக்கு நாற்பது ரூபாய் லஞ்சம் தர வேண்டியதா இருக்கு.
நாற்பது ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு. ஏன் இந்த இடத்துல ஒரு நாலு தாய்ட்ட கொட்ட கூடாதா? இல்ல விவசாயிகிட்ட பணத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே?
எங்களுக்கு எனக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா நாற்பத்தெட்டு ரூபா வாங்கியிருக்காங்க. அப்ப மூடை போடுறதுக்கு நாற்பத்தெட்டு ரூபா வாங்கிடுற, நாலு கிலோ வீதம் நூறு ரூபா அடிச்சிட, அப்ப ஒரு மூடைக்கு நூத்தி நாற்பத்தெட்டு ரூபா அடிக்கிற.
இப்படி நெல்லை விதைக்கிறதுல இருந்து அறுவடை செஞ்சு விற்பனை செய்யறதுக்குள்ள விவசாயிகள் படும் பாடு மிகவும் கவலைக்குரியதா இருக்கு. விளைந்த நெல்கள் தான் இப்படி மழையில நனைஞ்சு முளைக்க தொடங்கிடுச்சுன்னா அறுவடைக்கு தயாரா இருந்த நெல்மணிகளும் வீணா போயிடுச்சு.
பாத்தீங்கன்னா இப்ப நான் நல்லா விளைச்சல் தான், அருமையான விளைச்சல் தான். இந்த வருஷம் இந்த வருஷம் இல்லாத குருவை வந்து இப்ப நல்லா விளைஞ்சிருந்துச்சு. நல்லா கை கெட்டது வாய் கெட்டாத கதையா அறுக்க போற நேரத்துல ஒரு ரெண்டு ரெண்டு நாள் மழையில நனைஞ்சு எல்லாம் முளைச்சு போயிருக்கு பாருங்க. வயித்தெரிச்சலா இருக்கு, கண்ணுல தண்ணி கலங்குது எனக்கு, அவ்வளவு வயித்தெரிச்சலா இருக்கு. இது வந்து ஒன்னும் அறுக்க முடியாது பாருங்க, எல்லாம் முளைச்சு முளை கட்டி வந்துருச்சு, ஒன்னும் அறுக்க முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது, அப்படியே மண்ணோட மண்ணா மக்கிதான் போகணும்.
இந்த நிலையில தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி பாதிக்கப்பட்ட விவசாயிகளை நேர்ல சந்திச்சு ஆறுதல் கூறியிருக்கிறாரு.
உங்களுக்கு எத்தனை மூட்டை, எத்தனை ஏக்கரு?
எங்களுக்கு அஞ்சு ஏக்கரு.
பதினஞ்சு ஏக்கர்.
ஆமாம், முளைச்சி போச்சு.
பதினஞ்சு ஏக்கர் நெல் முளைச்சு போச்சு. கொஞ்சம் கூட நீங்க வந்து நேரடி கொள்முதல்ல போட முடியல.
போட முடியல, போட முடியல, போட முடியல, போட முடியல.
எத்தனை மூட்டை ஆகும்? எவ்வளவு மூட்டை ஆகும் உங்களுக்கு?
ஐநூறு பை இருக்கு.
ஐநூறு மூட்டை.
ஆமாம் ஆமாம்,
ஒருத்தர் மூட்டை ஐநூறு மூட்டை. உடனே கொஞ்சம் தள்ளி பிடிங்க.
எங்களுக்கே வந்து ஆயிரம் மூட்டை இருக்கு சார்.
உங்களுக்கு ஆயிரம் மூட்டை.
நெல் கொள்முதல் நிலையங்களை அதிகரிக்கணும், முறையான சேமிப்பு கிடங்குகள் அமைக்கணும், நெல்களை கொள்முதல் செய்யும் போது எந்தவித லஞ்சமும் வாங்கக்கூடாது உள்ளிட்டவையே விவசாயிகளின் பிரதான கோரிக்கையா இருக்கு. இந்த மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு think politics யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொடை கதிரறுப்பேன், கொடிக்காலு சூழ்ந்திருப்பேன், நாளை கதிரறுப்பேன், நானும் வந்தலாகாதோ.